ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இந்த வாரத்துக்கான TRP ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பொசிஷன் மாறி இருக்காங்க. பட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முப்பத்தஞ்சாவது வாரத்தில் அர்பன் அண்ட் ரூரல், அதாவது போன வாரம் அர்பன் அண்ட் ரூரல் அஞ்சு புள்ளி ஒன்று ஒன்பது எடுத்திருந்தாங்க. இந்த முறை நான்கு புள்ளி எட்டு ஏழு. போன முறை ஆறு எடுத்திருந்தாங்க, இந்த முறை அர்பனில் அஞ்சு புள்ளி ஏழு. ரொம்பலாம் டிஃப்ரென்ஸ் இல்லை, கொஞ்சோண்டு தான் இருந்தாலும் ஒருத்தர் லீட் பண்ணியிருக்காங்க. நமக்கு பிடிச்சமான ஒருத்தர் தான், அதுலேயும் வருத்தம் எதுவும் இல்லை எனக்கு தான். ஏன்னா ஹை வோல்டேஜ் சிந்து பைரவியில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு கோர்ட் சீனு, அதில் சிந்துக்கும் ஹீரோக்கும் உள்ள ஒரு முக்கியமான விஷயம், சிவா வந்து உண்மையை சொல்லிடுவாரா அப்படிங்கிறது. அதில் சில ட்ரூத் ரிவீலு வில்லி சைட்லேருந்து, அதாவது சிவாவோட லவர், எக்ஸ் லவராக இருந்தாங்க இல்லையா, அவங்களோட ஒரு உண்மை முகம், நான் எனக்குமே அதில் அவங்கள பற்றி அவ்வளோலாம் தெரில, அப்படி ஒரு உண்மை முகத்தையும் நல்லா முகத்திரையை கிழிச்சது. அது ஒரு ஹை வோல்டேஜ், இதனால் பீட் பண்ணிட்டாங்கன்னு இல்லை, ஒரு ஹை வோல்டேஜ்னால் ஒரு சீரியல் வந்து TRP இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகனுக்கு இடையில ஒரு காம்பினேஷன் சீன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப லோலாக இல்லை, ஃபைவ் பாயிண்ட் செவன் ஏழு மணி சீரியல் கரெக்டான TRP தான். போன மாதிரியும் சிக்ஸும் பரவாயில்ல தான், ரொம்ப ஒரு வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் அந்த ஒரு பொசிஷன் மாறி இருக்காங்க. ஏன்னா டாப் த்ரீல ஆல்ரெடி சிலர் இருக்காங்க. பிஎஸ் அதாவது சிறகடிக்க ஆசை, ஐயனார் துணையுமே நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அடுத்து பாண்டியன் ஸ்டோர்ஸு, அடுத்து சின்ன மருமகள் எடுப்பாங்க. அதுக்கு அடுத்த பொசிஷன் வந்து இந்த முறை சிந்து பைரவி எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் மகாநதி. பட் ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு ஹை வோல்டேஜ் கொடுக்கும்போது சில மாற்றங்கள் வரதான் செய்யும். ஓகேவா, நம்ம ப்ரெக்னன்சி ரிவீல் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஹை வோல்டேஜ், அதெல்லாம் நல்ல TRP கொடுத்தாங்க. ஹை வோல்டேஜில் ஒரு சீரியல் TRP குறைவாக கொடுத்தா தான் யோசிக்கணும், அதிகமாக கொடுக்கும்போது அவங்கள பாராட்ட தான் செய்யணும். ஸோ எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த முறை இங்கே மகாநதிலேயும் ஒரு ஹை வோல்டேஜ் கொடுத்துருக்காங்க. பசுவோட மகனை தூக்குனது அதில் ஒரு பஞ்சாயத்தும் ஆயிருக்குது இல்லையா. ஸோ அது மட்டும் நல்லாவும் இருந்துச்சு. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது, கொஞ்சம் பிஸியாகவும் இருக்கேன். ஆனால் அடுத்த ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, ஆனால் அது மலேசியா லைஃப் முன்னாடி அந்த இம்பார்ட்டண்டான வீடியோவை எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணி உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்டுடியோ.